நேற்று மறந்துட்டு கடலை வந்து ஊற வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி வந்து தோசைக்கு கடலை கறியாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குக்கரில் கடலையை வேக போட்டுட்டேன். இன்னொரு பக்கம் சோறு வந்து செஞ்சுட்டேன். மதியத்துக்கு குழம்பு செய்யறனோ இல்லையோ, பொரியல் செய்யறனோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வந்து சோறு எப்பவுமே காலையில் செஞ்சு வச்சுருவேன். சோறு வெந்து முடிச்சதுக்கப்புறம் அதே அடுப்புலேயே தோசையும் வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டிஃபன் வந்து வேக வேகமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓணம் பண்டிகை வரப்போகுது. அதனால் தினமும் ஏதாவது ஒரு வேலை வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுற வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, இன்றைக்கி மேலே இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டு கழுவிலன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இதே மாதிரி தான் நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கழுவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன் எப்போவுமே. ஒரு சைடில் எனக்கு மட்டும் முட்டை குழம்பு வச்சு வேகமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கழுவிய பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து மேலே எடுத்துகிட்டு வந்து அதே இடத்துலையே அடுக்கியும் வச்சுட்டேன். மேலே ஏறும்போது ஒரு முறை கீழே விழுந்துட்டேன். இருந்தாலும் இப்போ யாரும் இல்லை, நான் தான் வந்து அடுக்கி வைக்கணும். ஸோ சேஃபாக அடுக்கி வச்சு முடிச்சுட்டு 6 மணிக்குள்ளே குளித்து முடிச்சுட்டும் வேகமாக வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.